கோவை மாவட்டம் காரமடை ஒன்னிப்பாளையம் எல்லை கருப்பராயன் கோயிலில் தேன்கூடு அறக்கட்டளை சார்பில் அறநெறி போற்றுவோம், திருக்குறள் போற்றும் பெண்ணியம் என்ற தலைப்பில் சொற்பொழிவு நடந்தது. சென்னை ஐகோர்ட் நீதிபதி மகாதேவன் பேசினார்.
பெண் வழி சேரல் என்கிற அதிகாரத்திலே எந்தெந்த விதங்களில் எல்லாம் பெண்கள் தங்களுடைய பாதையிலிருந்து விலகக்கூடாது என்பதை எடுத்து சொல்லியிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம், இப்படிப்பட்ட ஒரு படைப்பு, இந்த சமுதாயத்தை உயர்த்தி நிறுத்தக்கூடிய ஒரு படைப்பு, பெண்ணின் மேன்மையை உலகுபட எடுத்து சொன்ன படைப்பு. அந்த படைப்பு நமக்கான பொக்கிஷம் என்பதை உணர்ந்து இந்த சமுதாயத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய அத்தனை விதமான தன்மைகளும் கடமைகளும் பெண்களுக்கு இருக்கிறது என்பதையும் நீங்கள் உணர்ந்து சமுதாயத்திற்கான வேள்வியில் நீங்கள் பங்கேற்க வேண்டும். வள்ளுவன் காட்டித் தந்த வழி உலகத்தை உய்விக்கக்கூடிய வழி. அந்த வழியை ஆன்மீகம் கலந்து எடுத்துச் செல்லும் பொழுது நமது கலாச்சாரமும் பண்பாடும் மேன்மை மிக்கதாக மாறும்.